வணக்கம். அனைத்து மக்களும் நலமாகவும் வளமாகவும் வாழ ஜெய் வராகி துணை. எல்லாரும் நிறைய பேர் மக்கள் எனக்கு கால் பண்ணும்போது கேட்குற ஒரே விஷயம், இந்த மந்திரம் சாமி நான் சொன்னேன் சரி சித்தி ஆகலை, இந்த மந்திரம் சொன்னேன் சித்தி ஆகலை, இந்த மந்திரம் சொன்னேன் சித்தி ஆகலை, இந்த குருநாதர் இந்த மந்திரம் கொடுத்தாரு, இது சரியான மந்திரம் தானா அப்படின்னு பல பேர் கேட்குறீங்க. இதுக்கு வெளிப்படையாக ஒரு விஷயத்த சொல்லணும். பல கோடி மந்திரங்கள் இருக்குது, பலவிதமான குருமார்கள் இருக்கிறார்கள், பலவிதமான சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் உருவானாங்க. அவங்க வழியில் வந்து நிறைய குருமார்கள் விதவிதமான மந்திரங்கள் இருக்குது. சாத்விக மந்திரம் இருக்குது, அகோர மந்திரங்கள் இருக்குது, யட்சினி மந்திரங்கள், மோகினி மந்திரங்கள், அப்ரசதா மந்திரங்கள், பாதாள பைரவி மந்திரம், ஜனாகர்ஷணம், தனாகர்ஷணம், மோகினி மந்திரம், வசீகர மந்திரம், பேதன மந்திரங்கள், இந்த மாதிரி அஷ்ட கர்ம மந்திரங்களும் இருக்குது, அஷ்ட சித்திக்கான மந்திரங்கள் இருக்குது. இதில் விதவிதமான குருமார்கள் விதவிதமான மந்திரங்களை கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மந்திரங்கள் வித்தியாசப்படும். இப்போ நீங்கள் கோயிலில், சிவன் கோயிலில் இருக்கிறதெல்லாம் சிவ சிவன்ற அற்புதமான மந்திரம். அதுவே நீங்கள் ஒரு காட்டில் போய் பார்த்தீங்கன்னா, இல்லை சில காட்டு மக்கள், மலைவாழ் மக்கள் சில மந்திரங்களை ஜபம் பண்ணுறாங்க. காக்கு கீ கூ கூ வம்பம் பம்பம் அப்படின்ற மந்திரங்களை பயன்படுத்துகிறாங்க. அது அவங்களுக்கு அங்கே வைத்தியமும் பார்க்குறாங்க, அவங்களோட நலங்களும் செய்கிறாங்க. ஸோ அந்த மந்திரங்கள் பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது. முதல்ல எந்த மந்திரத்தை சொல்கிறது, எந்த குருவை வழிபடுறதுன்னு இருக்கிற கன்ஃபியூஷன்ஸை விட்டுட்டு எந்த குரு எதை வழி சொல்கிறாங்களோ அந்த வழியை முதல்ல நம்பி அதுக்கான பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. நன்றி.